வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் மூணார் வந்திருக்கோம். அதாவது கேரளாவில் உள்ள மூணார். இது தேனியிலிருந்து மலையில் ஏறி போடிமெட்டு, போடிமெட்டிலிருந்து பூம்பாரா, பூம்பாராலேருந்து தேவிகுளம், தேவிகுளத்துலேருந்து மூணார். அந்த ரூட்டில் போய் பஸ்ஸில் வந்தோம். பஸ்ஸு வந்து ஒரு 3.5 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் ட்ராவல் பண்ண எடுக்குது. ஒரு 3.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகுதுன்னு வச்சுங்களேன். பஸ்ஸில் ஏறி இப்போ மூணாருக்கு வந்தாச்சு. இப்போ இந்த வீடியோவில் மூணார் டவுன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மூணாரோட டவுனு, மூணாரில் என்ன கடை வச்சுருக்காங்க, அதை வந்து பஜாரில், அப்புறம் மூணாரில் உள்ள முருகன் கோயில், அப்புறம் சுற்றி எல்லாத்தையும் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க போகலாமா? மூணார் டவுனு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நாம் நின்றுக்கிட்டு இருக்கிறது வந்து சர்ச்சில் பிரிட்ஜு. 1944 இந்த சின்ன பாலம் இருக்கு இல்லையா, இந்த சின்ன பாலத்துக்கு பேர் தான் வின்ஸ்டன் சர்ச்சில் பிரிட்ஜ் 1944 போட்டிருக்காங்க. 1944 UK, அதாவது லண்டன் இருக்கு இல்லையா, யுனைடெட் கிங்டம், அதில் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் வின்ஸ்டன் சர்ச்சில். அவருடைய ஞாபகார்த்தமாக இந்த பாலத்தை வந்து கட்டியிருக்காங்க. இது பக்கத்தில் இருக்கல, இது சின்ன பாலம் இருக்குல்ல, இது சர்ச்சில் பாலம். இது பக்கத்தில் வந்து பெரிய பாலம் மேலே கட்டியிருக்காங்க. ஸோ அதை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வின்ஸ்டன் சர்ச்சில் பாலம் 1944 கட்டின அந்த சின்ன பாலம் சைடில் இருக்குல்ல, அதே அந்த பாலம். டவுனில் உள்ள ஒரு ரோடு, அந்த ரோட்டில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். இதில் நிறைய ஆட்டோஸ்லாம் இருக்குது. இது மூணாரில் ஒரு ரோடு. இது வந்து டவுன் பிளேசஸ். மூணாரில் டவுன் சொல்லும் இல்லையா, இந்த மாதிரி பிளேஸ் நிறையா ஜுவல்லரி இருக்குது, பிஸ்கட் ஸ்டாலு, அப்புறம் நிறையா டீ ஷாப்பு, ஹோட்டலு, இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதே வந்து மூணாரோட ஸ்ட்ரீட்டு, அந்த ரோடு மூணாரோட ஒரு மெயின் பிளேசஸ் இதுதான். மூணாரோட மெயின் பிளேஸ் தான். ஆனால் இங்கே நிறைய தமிழர்கள் தான் இருக்காங்க. ஃபுல்லாக தமிழ் பேசுகிறாங்க, தமிழ்லேயும் இருக்குது.
இதே மூணாறு டவுன். இதில் பார்த்துட்டு பக்கத்தில் வந்து முருகன் கோயில் இருக்குது. அதை மூணாறு முருகன் கோயில் இருக்குது. அந்த மூணாறு முருகன் கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறேன். போகிற வழியில் இந்த மாதிரி நிறைய கடைகள்லாம் இருக்குது. நிறைய இங்கே கடைகள் இருக்குது. இங்கிட்டு பஜார் மாதிரி இருக்குது, ஹோல்சேல் இந்த மாதிரிலாம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே சாமான் எங்கே வாங்கிட்டு வராங்கன்னா, ஒன்று வந்து எர்ணாகுளத்தில் வாங்குவாங்களாம், பர்ச்சேஸ் பண்ணுவாங்களாம். அப்படி இல்லை மதுரையில் வாங்குவாங்களாம். ரெண்டுமே அவங்களுக்கு சேம் டிஸ்டன்ஸ் தான். ஆனால் எர்ணாகுளத்தை விட மதுரையில் வந்து ரேட்டு கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மதுரையில் அதிக நபர்கள் வந்து மதுரையில் தான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த மூணாறு இந்த மாதிரி இடங்கள்லாம் கொண்டு போகிறாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மூணாறில் உள்ள தெருக்கள், அதாவது டவுனுக்குள்ளே உள்ள கடைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதில் உள்ள பழங்கள் கடைகள் நிறைய பழங்களாக இருக்குது. நிறையா வெத்தலை இருக்குது, வாழைப்பழம் நிறையா இருக்குது.
எடுத்தாச்சா? கிரேப்ஸு ரெண்டு ரெண்டு அரை அரை கிலோ போட்டிங்களா, கால் கிலோ போட்டிங்களா? என்ன சேட்டா, கால் கிலோ அரை கிலோ வேணும்?
இது ஒரு சந்தை மாதிரி இருக்குது உங்களுக்கு. இங்கே பழங்கள், காய்கறிகள் நிறையா விற்கிறாங்க இங்கே.
ஃபஸ்ட்டு அதை வாங்க, வா வா வா, ஃபஸ்ட்டு அதை வாங்கு.
மறந்துடுவேன், ஞாபகப்படுத்துங்க போகிறப்ப. நாளைக்கு என்ன? வாரேன், கண்டிப்பாக வரேன்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னாக்கா பிரணவ ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் மூணார். நம்ம சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் சாமி கும்பிட போகிறோம். இன்னைக்கு மூணார் வந்து ஸோ முத முத சாமி தான் கும்பிட போகிறோம். வாங்க போகலாம். இதே வந்து சுப்பிரமணிய சுவாமி டெம்பிளுக்கு போகிற வழி. வாங்க போகலாம். இந்த சுப்பிரமணிய சுவாமி போகிற வழியில் வந்து ஆறு இருக்குது, ஒரு ஆறு. நிறைய தண்ணிகள் வந்துக்கிட்டே இருக்குது. வர அங்கிட்ட இருந்து ஒரு ஆறு வருது, இங்கிட்ட இருந்து ஒரு ஆறு வருது. நிறையா தண்ணிகள் வந்துக்கிட்டே இருக்குது. மூணாறில் உள்ள ஆறு இயற்கையிலே தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. அதான் சுப்பிரமணிய சுவாமினா முருகன் தானடா. முருகனுக்கு நிறைய பேர் இருக்குது தம்பி. நீங்கள் எந்த ஊரா? இங்கே தானா? Okay, very good.
ஸோ இப்போ தம்பிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, முருகன் கோயில் அப்படின்னு சொன்னாங்க. இது முருகன் கோயில் தான். அதாவது முருகனுக்கு இன்னொரு பேர் சுப்பிரமணியன் தானே. அதனால் அவங்க இங்கே வந்து கலக்கியலாக வந்து முருகன் கோயில்னு சொல்லியிருப்பாங்க இருக்க. ஸோ நம்ம கோயிலுக்கு தான் இப்போ போகிறோம். இது ஒரு ஆறு, மூணாறில் உள்ள ஒரு ஆறு, தண்ணி வந்து போய்கிட்டே இருக்குது. இது முருகன் கோயில். ஓம் முருகா அப்படின்னு தமிழில் பெருசாக போட்டிருக்காங்க. கோயிலுக்கு போகிற வழி. பாட்டி அம்மாவுக்கு வந்து ஒரு ரூபாய் போடுறோம். இந்தாங்கம்மா. ஆ ஆ. ஸோ இது வந்து குப்பை போடுறதுக்காக வச்சுருக்காங்க. இவங்களே ஒரு பாட்டில் மாதிரி இருக்குது. இது குப்பை போடுறதுக்காக அதை வச்சுருக்காங்க. இப்போ நம்ம போகிறது வந்து மூணார் ஹிந்து தேவஸ்தானம், மூணார் முருகன் கோயிலுக்கு இப்போ போய்கிட்டு இருக்கோம் நம்ம. இது மூணார் ஹிந்து தேவஸ்தானம், மூணாருடைய முருகன் கோயில். அதுக்கு உள்ளே போகிறோம் நம்ம. இதே மூணாரோட முருகன் கோயில், பழங்காலத்து கோயில்னு நினைக்கிறேன். மூணாரோட முருகன் கோயில். இப்போ முருகன் கோயிலுக்கு நடந்து போய் மேலே போய்கிட்டு இருக்கேன். ஒரு சின்ன மலை மாதிரி இருக்குது, ஒரு குன்று மாதிரி அதில் கட்டியிருக்காங்க. அதை சாமி கும்பிடுத்த மாதிரி போய்கிட்டு இருக்கு மூணாருக்கு. மூணாறு முருகன் கோயில்.
அண்ணா எந்த யூடியூப் சேனல் சொல்லுங்க?
தம்பி பாய், சிற்றுலாடா தம்பி, சிற்றுலா, SITRULA.
யூடியூப்பில் லைவ் போட்டிருக்கீங்க.
லைவ் இல்லைடா, ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அங்கே இது பண்ணுவோம். உன் பேர் என்ன?
என் பேர் கோகுல். கோகுல்.
கோகுல். இங்கே எல்லாம் மேக்ஸிமம் தமிழ் தான் பேசுகிறாங்க.
90% தமிழ் தான்.
90% தமிழ் தான். இங்கே காலேஜஸ்லாம் இருக்கா? ஸ்கூலு காலேஜஸ் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
Okay okay. உங்களுடைய சொந்த ஊர், நீங்கள் பிறந்ததெல்லாம் இங்கே தான்?
பிறந்தது எல்லாமே இங்கே தான்.
அப்பா அம்மா சொந்த ஊர்லாம்
அப்பா அம்மா எல்லாம் தமிழ்நாடு, திருநெல்வேலி.
Tirunelveli. Oh, that's good. Okay, நீங்கள் படித்தது, பிறந்தது, படித்தது எல்லாம் இங்கே தான்.
இங்கே தான்.
முடிச்சு என்ன முடிச்சிருக்க நீ?
நான் +2 ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ப்ளஸ் இப்போ 11 to 12 போயிருக்க.
ஜாயின் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டேன். சரி, ஓகே, தேங்க்யூம்மா. தம்பிகள் கிரிக்கெட் விளையாடுறாங்க.
ஹாய், நான் யூடியூப் சேனல் பார்க்குறேன் தான். பாய்.
ஓ பேர் என்னடா?
தஸ்வின்.
தஸ்வின். ஓ பேர் என்னடா?
ஹாய், நானும் யூடியூப் சேனல் தான் வச்சிருக்கேன்.
ஆ, இல்லைடா, ஆளாளுக்கு வச்சுருக்கீங்க. உன் பேர் என்னடா?
என் பேர் Chandru.
Okay okay, bye bye.
Bye YouTube channel பேரு சந்துரு we vlogs. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Ah, very good very good. ஓகேடா. இந்த முருகன் கோயிலிருந்து நம்ம ஒரு வியூ பார்க்குறோம். இது வந்து மூணாரோட வியூ, முருகன் கோயிலிருந்து உள்ள வியூ. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மூணாறு சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து எங்கே இருக்குன்னா இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள மூணாறில் அமைந்துள்ள ஒரு கோயில் தான். முருகப்பெருமானை முதன்மை கடவுளாக கொண்ட கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயில் வந்து சிறிய குன்றின் மீது அமைந்துள்ள இக்கோயில் முதுவன் பழங்குடியினரால் கடந்த காலங்களில் வழிபட்டு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முதுவன் பழங்குடியினர் வந்து இந்த கோயிலை வழிபட்டாங்க. இந்த கோயிலை நிறையா வருஷம் மூடி கிடந்துச்சான். இதை பார்த்துட்டு திருவிதாங்கூர் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கோடை காலத்தில் மூணாருக்கு வருகை தந்த போது கோயில் வந்து புதுப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. முன்பு நம்பூதிரிகள் கோயிலின் தாந்திரீக உரிமையை வைத்திருந்தனர். அந்த உரிமை வந்து உள்ளூர் பிராமணர்களிடம் இப்பொழுது உள்ளது. இந்த கோயில் வந்து உள்ளூர் இந்துக்களின் குழுவால் நிர்வகிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை நடந்துருக்கு, நிறையா கட்டிக்கிட்டு இருக்காங்க நிறையா. சரவணபவா உள்ள வேல் இருக்குது, வேல். மூணாரில் பிரணவ ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் கார்த்திகை மஹால். இங்கே மஹால்லாம் வச்சுருக்காங்க அவங்க. இதில் நிறைய இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாகவே வேலை நடந்துருக்கு. அதனால தான் இந்த மாதிரி மண் கல்லெல்லாம் வச்சுருக்காங்க. வேலை ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கு மூணார் முருகன் கோயிலில். இங்கே கணேசர் ஒருத்தர் இருக்கார். இதுதான் மூணார் முருகன் கோயில். Mattupetty dam top station. Mattupetty dam 10 kilometre, top station 34 kilometre. இது காலையில் 6 மணிக்கு மூணார்.
நம்ம கால்வாயில் அந்த பக்கமாக சாக்கடை போகிற மாதிரி இங்கே தண்ணி பியூராக சுத்தமான தண்ணி போய்கிட்டு இருக்கு. College of Engineering Munnar, Higher Education Department, Government of Kerala. இது மூணாரில் டீ எஸ்டேட்டு. காலையில் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பார்த்துக்கிட்டீங்களே, இதே காலனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பஜார்லேருந்து கொஞ்சம் ரொம்ப தூரத்தில் கடைசியில் இருக்கிறது காலனி. அந்த இடத்தையும் காலனிக்கு வந்திருக்கோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து மூணார் வீடியோ நிறையா வீடியோ வரும், பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.